T V, சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளில் ஆண்டவரை தொழுது ஸ்தோத்தரிக்கும்படி காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த ஜெப வேளையையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, புதியதொரு நாளுக்காக நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம் அப்பா. இம்மட்டுமாய் நடத்தி வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். கர்த்தர் நேர்த்தியாய் நடத்தி இருக்கிறீர். இந்த புதிய நாளிலும் நாங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு முன்பதாக உம்முடைய முகத்தின் சாயலால் திருப்தியாகும்படிக்கு உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளையை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. ஆசீர்வாதங்களுக்கு தடையாயிருக்கிற என்னிலே எங்களிலே இருக்கிற எல்லா குறைவுகளையும் தயவாய் பொறுத்து மன்னித்தருளுவீராக. ஒரு பரிசுத்த அலங்காரம் இந்த இடத்துல உண்டாயிருக்கட்டும். தேவனாகிய கர்த்தர் நீர் மாத்திர மகிமைப்படுவீராக. பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் அனைத்தையும் அங்கீகரித்து ஆசீர்வாதமாக்கி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே. ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன். ஏன் என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் நான். இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் யான். பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக, பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக உம் சுத்தமுள்ள இரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே, உம் சுத்தமுள்ள இரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே என்னுடைய நோய்களை உம் காயங்களாலே, என்னுடைய நோய்களை உம் காயங்களாலே என்றைக்குமாய் தீர்த்ததினால் ஸ்தோத்தரிப்பேன் யான். என்றைக்குமாய் தீர்த்ததினால் ஸ்தோத்தரிப்பேன் யான். ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன், ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன், தினமும் என்னை போஷிப்பதால் ஸ்தோத்தரிப்பேன் யான். தினமும் என்னை போஷிப்பதால் ஸ்தோத்தரிப்பேன் யான். நாளை தினம் ஊனுடைக்காயன், நாளை தினம் ஊன் உடைக்காயன் சிந்தைகளை கவலையற்றதாக்கினதால் ஸ்தோத்தரிப்பேன் யான். கவலையற்றதாக்கினதால் ஸ்தோத்தரிப்பேன் யான். சீக்கிரமாய் வந்திடுவேன் என்றுரைத்தோனை, சீக்கிரமாய் வந்திடுவேன் என்றுரைத்தோனை, சீக்கிரமாய் காண்பதினால் ஸ்தோத்தரிப்பேன் யான். சீக்கிரமாய் காண்பதினால் ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசுதேவனை. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன் நான். என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன் நான். Thank you Jesus. உமக்கு நன்றி ஆண்டவரே.
அப்படியே கண்களை மூடி எல்லாரும் கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம்.
ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென்.
கர்த்தர் கொடுத்த புதிய வாரத்திலையும் கூட இந்த காலை பொழுதுல காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில எல்லாருமே ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்லவரே, வல்லவரே, போதுமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை காண்பவரே, எங்களை காப்பவரே, எங்களை வழி நடத்துகிறவரே, சமாதானம் தருகிறவரே, நிம்மதி தருகிறவரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவரே, வெற்றி தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படின்னு சொன்ன நல்ல ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் யெகோவா ஈராயிருந்து ஈரையாயிருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை காண்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா. எங்களை விசாரிக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்காக எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இப்பொழுது கூட ராஜா தகப்பனே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக எல்லா காரியங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இந்த நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. விபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்தீங்களே, நன்றி அப்பா. வியாதியிலிருந்து எங்களை பாதுகாத்தீரே, நன்றி அப்பா. பலனில்லாத போது பலன் தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
Thank you, Jesus.
சத்துவமற்ற சூழ்நிலையில சத்துவத்தை தந்தீரே, உமக்கு நன்றி.
நன்றி அப்பா,
கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி அப்பா.
அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்த நல்ல ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இப்பொழுது கூட தகப்பனே நீர் எங்களோடு வந்து வாசம் செய்யும்படியாய் ஆண்டவரே, ஆவியானவரே, நாங்கள் உம்மை வருந்தி அழைக்கிறோம் அப்பா.
ஆமாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்.
நீர் எங்களோடு வந்து வாசம் பண்ணுவதற்கு எங்களிலே காணப்படுகிற மீறுதல்கள், அஜாக்கிரதைகள், பாவ சாபங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே இந்த காலை பொழுதுல எங்களோடு கூட வந்து வாசம் செய்யும்படியாய் உம்மை வருந்தி அழைக்கிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் எங்கே இரண்டு மூன்று பேரை நாமத்தினாலே ஒருமனப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் நடுவில் வந்து வாசம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிற கர்த்தர் ஆண்டவரே, வீடுகளில் இருந்து இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்கிற, இணைந்து ஜெபிக்கிற, இணைந்து துதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் இல்லத்துக்குள்ளேயும் பாவங்களை அறிக்கையிட்டுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் மன்னித்து பிள்ளைகளோடு கூட வந்து வாசம் செய்யுங்கப்பா. வாசம் செய்வீராக, வாசம் செய்வீராக, வாசம் செய்யுங்கப்பா. நீங்க வந்தா சூழ்நிலை மாறும், நீங்க வந்தா முடியாததும் சாத்தியமாகும், நீங்க வந்தா அரிதானவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் ஐயா.
நீங்க வந்தா எங்களுக்கு இருமடங்கு ஆசீர்வாதத்தை தருகிறவர். இப்பொழுது கூட ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலே வந்து வாசம் செய்வீராக. இந்த காலை பொழுதுல ஒரு தேவ பிரசன்னம் பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்துல இருக்கிற ஸ்தலத்துல தேவ மகிமை பிள்ளைகளை நிரப்பட்டும். ஒவ்வொரு இல்லத்துக்குள்ளேயும் கர்த்தருடைய மகிமை நிரம்பும்படியாய், கர்த்தருடைய மகிமையினால நிரப்பப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த காலை வேளையில தூய ஆவியானவரே, ஒவ்வொரு ஜெபத்துல இணைந்து பாவங்களை அறிக்கையிட்டு உம்மை துதித்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்தின ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே பரிசுத்த ஆவியானவர் வந்து ஆட்கொள்வீராக. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட வாசம் செய்வீராக. பிள்ளைகள் இருக்கிற இடம் முழுவதும் தேவ பிரசன்னம் தங்கி இருக்கட்டும் ஐயா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள பிள்ளைகளை மூடிக்கொள்ளுங்கப்பா. இப்பொழுது கூட வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்க. இந்த திருச்சன்னிதானத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென், ஆமென். உபாகமம் புஸ்தகம், உபாகமம் பதினொன்னாவது அதிகாரம், பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும். உபாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் முதல் முப்பத்தி ரெண்டு வரைக்கும்.
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரை பற்றி கொண்டிருக்கும்படி நான் உங்களுக்கு செய்ய கற்பிக்கிற இந்த கற்பனைகளை எல்லாம் ஜாக்கிரதையாய் கைக்கொள்வீர்களானால்,
கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அந்த ஜாதிகளை எல்லாம் துரத்தி விடுவார். உங்களை பார்க்கிலும் ஜனம் பெருத்த பலத்த ஜாதிகளை நீங்கள் துரத்துவீர்கள்.
உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதாயிருக்கும். வனாந்தரத்தையும் லீபனோனையும் தொடங்கி ஐப்பிராத் நதியையும் தொடங்கி கடைசி சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும்.
உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி உங்களால் உண்டாகும் பயமும் கெடியும் நீங்கள் மிதிக்கும் பூமியின் மேலெல்லாம் வரப்பண்ணுவார்.
இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன்.
இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதமும்,
உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வழியை விட்டு விலகி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றுவீர்களேயானால் சாபமும் வரும்.
நீ சுதந்தரிக்கப் போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணும்போது கெரிசீம் மலையின் மேல் ஆசீர்வாதத்தையும் ஏபால் மலையின் மேல் சாபத்தையும் கூறக்கடவாய்.
அவைகள் யோர்தானுக்கு அப்புறத்திலே சூரியன் அஸ்தமிக்கிற மேற்கு வழியாய் கானானியர் குடியிருக்கிற நாட்டு வெளியிலே கில்காலுக்கு எதிரான மோரே எனும் சமபூமியின் அருகே அல்லவா இருக்கிறது.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேசத்தை சுதந்தரிப்பதற்கு நீங்கள் யோர்தானை கடந்து போய் அதை சுதந்தரித்து கொண்டு அதிலே குடியிருப்பீர்கள்.
ஆகையால் உங்களுக்கு இன்று நான் ஏற்படுத்துகிற சகல கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொண்டு நடக்க கடவீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை இந்த காலை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், ஆசீர்வதிப்பாராக. இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் எல்லா நாளும் சரியாக நம்ம ஆறு மணிக்கு தொடங்கி ஒரு அரை மணி நேரம் மாத்திரமே கர்த்தரை தேடுகிற ஒருவருக்கு ஒரு குறையும் வராது. நிச்சயமாய் உங்களுக்கும் ஒரு குறையும் வராதபடிக்கு கர்த்தர் நடத்துவாராக. இன்றைக்கு வாசிக்க கேட்ட உபாகமத்தின் புஸ்தகத்தில் பதினோராம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வாசிச்சிருக்கோம். அதுக்கு முந்தின வசனங்களை நீங்கள் வாசித்து வீட்டை ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். அதில் ஆண்டவர் சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ஆண்டவர். சும்மா இப்படி செஞ்சிரு அவ்வளோ சொல்றவே இல்லை, கரெக்டாக ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். நீங்கள் லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரமாக இருக்கட்டும், உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரமாக இருக்கட்டும், நீ இப்படி செய்வியன்னா இப்படிலாம் இருப்பாய் அப்படின்னு அழகாக கற்றுக் கொடுக்கிறார். பாருங்க, இங்கேயும் அதே போல தேவ ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் கற்றுக் கொடுக்கிறார் கற்றுக் கொடுத்துட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு பாருங்க. அதுல இருபத்தி ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், மோசே அதை ஜனங்களுக்கு அப்படியே சொல்லுகிறார். எப்படி? இதோ இன்று உங்கள் முன்பாக, உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்கிறேன், சாபத்தையும் வச்சிருக்கிறேன். சரி, இப்போ உங்களோட ஒரு சில கேள்விகள். நம்ம ஆசீர்வாதத்தை விரும்புவோமா, சாபத்தை விரும்புவோமா? ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருள் வாங்க போகிறோம். அதே போல ஒரு நம்ம நினைச்ச பொருள் நிறைய பொருள் இருக்குது. நிறைய பொருள் இருந்தாலும் அத்தனை பொருள்ல எது நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியுதோ அதைத்தான் எடுப்போம். முதல்ல இருக்குதுங்கிறதுக்காக வேண்டி அதை எடுத்துட்டு வந்துடுவோமா? வரமாட்டோம். ஏன்? இது நல்லா இருக்கு அப்படின்னா நாம நமக்கு முன்னாடி ஆண்டவர் இன்றைக்கு வச்சிருக்கிற ரெண்டு காரியத்துல எதை செலக்ட் பண்ண போறோம்? ஆண்டவர் ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்கிறேங்கிறார், நான் சாபத்தையும் வச்சிருக்கேங்கிறார். ஆனால் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். அவர் ஆசீர்வதிக்கிறவர், ரைட்டு. ஆனா நாம செலக்ட் பண்ற செலக்ஷன்ல தான் சில விஷயங்கள் இருக்கு. பொல்லாத வழியை செலக்ட் பண்ணி போனா அவர் ஆசீர்வதிக்க முடியாது. இந்த சங்கீதத்துல நம்ம வாசிக்கும் போது ஒன்னாம் சங்கீதத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. அதுல முதல் மூணு வசனத்தை வாசிக்கும் போது அழகா சொல்லுவார் ஆண்டவர். எப்படி? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வசனத்துல வரும்போது அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இது யாரு? பாக்கியவான் லிஸ்ட், ரைட். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது துன்மார்க்கரோ அப்படி இராமல். எப்படி இராமல்? ஆசீர்வாதமாயிராமல் காற்று பறக்கடிக்கும் பதற போல இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அழகா எழுதி வச்சிருக்கிறார். அப்படின்னா நமக்கு முன்னாடி தான் இருக்கு ஆசீர்வாதமும் சாபமும். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறவர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமா, நம்முடைய செலக்ஷன் எப்படி இருக்கு அது முக்கியம். செலக்ஷன் எப்படி இருக்கு? ஆண்டவர் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி, நான் கிறிஸ்தவன் தான், என்னை அவர் ஆசீர்வதிச்சாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி கண்ணின் காட்சியிலும் இஷ்டத்துக்கு நாம் நடந்துகிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் இதை கணக்கில் கொண்டு வந்து நிறுத்துவாரு, மறந்துடக்கூடாது. அதை கணக்கில் கொண்டு வந்து நிறுத்துவார். பிரசங்கில் அழகா சொல்கிறார், வாலிபனே உன் வாலிப நாட்களில் உன் இருதயம் உன்னை சந்தோஷமா வச்சிருக்கட்டும், தப்பு கிடையாது. உன் கண்ணின் காட்சியிலும் உன் இருதயத்தின் சிந்தையின்படியும் நட.
ஆனா இது எல்லாத்துக்கும் மேலா ஆண்டவர் ஒன்ன நியாயத்துல கொண்டு வந்து நிறுத்துவார் அப்படிங்கிறத மறந்துடாத. அழகா ஞானி அழகா எழுதி வச்சிருக்கிறாரு. அப்படின்னா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஆமா, சாபமா வைக்க அவர் விரும்பவே இல்லை. இப்ப நம்ம செலக்ஷன் சாபமா இருந்தா என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஆசீர்வாதமும் முன்னாடி இருக்கு, சாபமும் முன்னாடி இருக்கு. எதை செலக்ட் பண்ண போறீங்க? ரெண்டுக்கும் ரொம்ப ஈஸியான காரியம்தான். ஆசீர்வாதம் வேணும்னாலும் ஒரு ஈஸியான கடைபிடிக்கிற காரியங்கள் சொல்லி தந்திருக்கிறாரு. சாபம்தான் வேணும் அப்படின்னு சொன்னா அதையும் ஈஸியா பெற்றுக்கொள்றதுக்கு சில காரியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். வேற ஒண்ணும் இல்லை. அந்த அதிகாரத்துல இன்னைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கிற ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற வார்த்தையை இந்த பைபிள் இந்த முதல்ல பார்த்துருவோம். பாருங்க, முதல்ல வாச இருபத்தி ரெண்டாவது வசனம் எப்படி? நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து. யாருக்கிட்ட அன்பு கூர்ந்து? தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து. இது தவறா? இது கஷ்டமா? நல்ல ஒரு பாதை இருக்கு, அந்த பாதையில எல்லாரும் போயிட்டு வராங்க. இல்லை நான் அந்த பாதையில போக மாட்டேன், இல்லை ஒரு முள்ளுக்காடா இருக்கு இந்த பாதை, இந்த முள்ளு வழியா போறேன் அப்படி சொல்லுவோமா? ஆண்டவர் அழகா சொல்லுகிறார், எப்படி? தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரை பற்றி கொண்டிருக்கும்படி நான் உங்களுக்கு செய்ய கற்பிக்கிற இந்த கற்பனைகளை எல்லாம் ஜாக்கிரதையாய் கை கொள்வீர்களே ஆனால். இது கஷ்டமா? இது கஷ்டமா? ஆண்டவர் சொல்லி தந்த பாதைகளை நம்ம கரெக்டா கடைபிடிச்சு அந்த கற்பனைகளில் நடப்பேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து அதன் வழியாய் போயிட்டோம்னா உங்களுக்கு ஆசீர்வாதம். நல்லா அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரை பற்றி கொண்டிருக்கும்படி அவர் கற்பிக்கிற கற்பனைகளை எல்லாம் ஜாக்கிரதையாய் கை கொள்வீர்களே ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருங்க என்ன சொல்றார் பாருங்க, உங்களுக்கு முன்பாக அந்த ஜாதிகளை எல்லாம் துரத்தி விடுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை நிம்மதியை இருக்க விடாம குடைச்சல் கொடுக்கிறவங்களை துரத்தி விடுவார். அடுத்து உங்க உள்ளங்கால் வைக்கிற இடமெல்லாம் உங்களுக்கு சொந்தமாகும். இதை விட என்ன ஆசீர்வாதம் வேணும்? ஆண்டவர் அதைத்தானே உங்களுக்கு தருவேன்னு சொல்றாரு. அதுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியம் அவர்கிட்ட அன்பு கூர்ந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவர் கற்பனைகளை கை கொள்வீர்களே ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு உண்டு. இது ஆசீர்வாதம். நீங்க சுகமாயிருப்பீங்க.
அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் வசனத்துல நம்ம இப்போ வாசிச்ச இருபத்தி ரெண்டாம் வசனம் மாதிரியே இருபத்தி எட்டாம் வசனமும் இருக்கு. எப்படி? உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல். அங்க எப்படி இடத்துல அன்பு கூர்ந்து அவர் வழியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்க கீழ்ப்படியாமல் நான் உங்களுக்கு விதிக்கிற வழியை விட்டு விலகி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றுவீர்களே ஆனால் சாபமும். சாபம்ங்கிற வார்த்தையை சொல்லும் போதே மனசுக்கு கஷ்டமா இருக்கு இல்ல? ஆமா. அப்படின்னா ஆசீர்வாதமும் இருக்கு, முன்னாடி சாபமும் இருக்கு. இந்த உலகத்தில் நாம நன்மையைத்தான் விரும்புறோம், அழகா இருக்கிறது தான் விரும்புறோம், சூப்பரா இருக்கிறது தான் விரும்புறோம். ஆனா நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய காரியத்தை மறந்துடுறோம். விரும்புறது சரி, அது கிடைக்கணுமே, அது கிடைக்கணும்னா என்ன செய்யறது? இன்னைக்கு அழகா கற்றுக் கொடுத்திருக்கிற வார்த்தையின்படி அவர் கர்த்தராகிய தேவனுடைய அவருடைய அவருக்கு அவருடைய அன்பு கூர்ந்து அவர் வழிகளெல்லாம் நடந்து அவர் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்த ஆசீர்வாதம். அப்படி இல்லாம நீ விட்டுட்டியன்னா அது ஆசீர்வாதம் குறைவு அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு எதை செலக்ட் பண்ண போறீங்க? ஆமா, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல மொத்தம் அறுபத்தெட்டு வசனம் இருக்கு. அறுபத்தெட்டு வசனம். அதுல முதல் பதினாலு வசனம் சுருக்கமா சொல்லியாச்சு. நீ என்னெல்லாம் உன் உன் வீட்டுக்குள்ள சந்தோஷம் இருக்கும், உன் மாப்பு செய்கிற தொட்டி ஆசீர்வாதமாக இருக்கும், உன் களஞ்சியங்கள் பூரணமாக நிரம்பும், உனக்கு விரோதமாக ஒருத்தரும் வர முடியாது. அழகா முதல் பதினாலு வசனம். அதை விட சூப்பரா, ஆமா, உன்னை வாலா வைக்க மாட்டார், தலையா வைப்பார், உன்னை கீழா வைக்க மாட்டார், மேலா வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு ஐம்பத்தி நாலு வசனம் இருக்கு பாருங்க. அதுல பதினஞ்சாவது வசனத்துல அந்த ஒன்னையும் பாருங்க, நீ விட்டுட்டியனா அவர் விட்டுருவார். அன்பானவர்களே, ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார் நம்மை உயர்த்தும்படிக்கு. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். அப்படி எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு சொன்னா அவர் கற்றுக் கொடுத்திருக்கிற கற்பனைகள், கட்டளைகள், அவர்களுடைய பாதையில நடக்கிற ஒரு காரியத்தை இன்றைக்கு தீர்மானித்துக் கொள்ளுவோம். அது நிமித்தமாய் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாய் நாம இருப்போம். சரிதானே? கடினமான காரியம் இல்லை, ரொம்ப சின்ன காரியம், சிம்பிள் காரியம். தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவர் கற்பனைகளை கை கொள்வீர்களே ஆனால் ஆசீர்வாதம். அந்த கிருபை இன்னைக்கு உண்டாகட்டும். ஒரு தீர்மானத்தோடு கடந்து போங்க. கர்த்தர் உங்கள் காரியங்களை எல்லாம் ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. அந்த சந்தோஷத்தோடு விசுவாசத்தோடு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். புதிய மாதத்தில் புதிய நாட்களுக்குள்ள ஆண்டவரே நீங்கள் எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். உம்முடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்து ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள என் ஆண்டவர் நீர் கிருபை செய்வீராக. என் ஆண்டவர் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை அத்தனை பேர் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர், என்னென்ன தேவை, என்னென்ன நெருக்கடி, என்னென்ன காரியம் பிள்ளைகளுக்கு நடக்கணுமோ அத்தனை நெருக்கடியிலிருந்து வெளியே வர என்னென்ன செய்யணுமோ ஆண்டவரே, என்னென்ன நன்மைகளுக்காக பிள்ளைகள் காத்திருக்கிறார்களோ அத்தனையும் பிள்ளைகளுக்கு உண்டாகும்படி செய்யுங்கப்பா. அத்தனையும் பிள்ளைகளுக்கு உண்டாகும்படி செய்யுங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தெரிவை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க, படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. தேர்வுக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிற பிள்ளைகள் நல்ல ஆயத்தப்பட உதவி செய்யுங்க. அரசு தேர்வு, பப்ளிக் எக்ஸாம் எழுத இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே சிறந்த முறையில் எழுத என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. இப்பொழுது கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற குடும்பங்களில் யார் யார் ரட்சிக்கப்படலையோ அந்த பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்தில் மூழ்கி இருக்கிற பிள்ளைகள், சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் அதிலிருந்து விடுபடட்டும் ஐயா. தவறான பழக்க வழக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து விடுவிக்கப்பட நீங்க உதவி செய்யுங்கப்பா. உமக்கு பிரியமான வாழ்வு வாழ பரிசுத்த ஜீவியம் செய்ய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையிலையும் கூட தகப்பனை இணைந்திருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு காரியங்களுக்காய் ஜெபிக்கிறோம். திருமண தடைகளை மாற்றுங்க, திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க, கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகள் சுகப்பிரசவத்தை கொடுங்க. குடும்பத்துக்குள்ள சமாதானம், சந்தோஷம், ஐக்கியம் உண்டாகட்டும். வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலைகள் கிடைக்கட்டும். ஆண்டவரே, ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். உம்மை விட்டு தூரமாய் இருக்கிற பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. என்னென்ன செய்கிறாங்களோ அத்தனையும் ஆசீர்வதிக்கப்படட்டும். பிள்ளைகள் செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். பிள்ளைகள் செய்கிற வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும். பிள்ளைகள் செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. வருமானங்கள் பெருகட்டும், நஷ்டங்கள் மாறட்டும், நஷ்டங்கள் மாறட்டும்.
பிள்ளைகளுக்கு உம்மால் முன்குறிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் வந்து சேரட்டும் ஐயா. உமக்கு பயந்து உண்மை உத்தமமாய் செய்கிற எல்லா கையின் பிரயாசங்களையும் என் ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவீராக. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய தரித்திரங்கள் மாறட்டும், கடன் சுமைகள் மாறட்டும், பொருளாதார நிறைவு உண்டாகட்டும் ஐயா. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. வீடு கட்டுறதுல காணப்படுகிற தடைகள் விலகட்டும், முட்டுக்கட்டைகள் மாறட்டும். அப்பா, நன்மையானவைகளை நீங்க செய்து முடிப்பீராக. வீட்டை கட்டி பிள்ளைகள் அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. தகப்பனே, இந்த வேளையில கூட தகப்பனே, பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும். எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுங்கப்பா. இந்த நாள் முழுவதுடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளும். எங்க போனால் வந்தால் தேவ பிரசன்னம் பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை மூடட்டும் ஐயா. விபத்துகளுக்கு நாச மோசங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. செய்கிற காரியம் எல்லாவற்றையும் ஜெயத்துடன் முடிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென், ஆமென்.
ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபம் நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். இன்னைக்கும் மாதத்தில் முதல் மூன்று நாள் உபவாச நாளில் இன்னைக்கு கடைசி நாள். மாலை ஆறே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் மணி வரை அந்த ஜெபத்தில் இணைந்திருங்கள். நீங்களும் பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் உங்களுக்கும் நன்மை செய்வார். நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை இந்த உபவாச ஜெபத்தின் இறுதி நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துது. மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.